இனிய நாளாக அமைய இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்கின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனநம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆவணி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை, 9ஆம் தேய்பிறை இரவு 8 மணி வரை, கார்த்திகை விண்மீன் காலை 7 மணி வரை, தொடர்ந்து ரோகிணி விண்மீன் மறுநாள் காலை 4:30 மணி வரை.
அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த திருக்குறள் 103. பயன்துக்கார் செய்த உதவி நயன்துக்கின் நன்மை கடலின் பெரிது. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கொய்யா மலர்கொங்கொடு வெங்கையும் சாடி செய்யாரக் கொணந்து எற்றியோர் வெண்ணை வடவால் மையார் தடங்கண்ணியராடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர் தாமுடன் வந்து சீர்வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலை அரவின் பணி கொண்டு அருள் மைந்தர் போல் மணி நாகேஸ்வரவரே. மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், இடங்கழி நாயனார், சிவானந்த பரமஹம்சர், யாழ்ப்பாணம் ஆறுமுகசாமி ஆகிய அருளாளர்களோடும் கானாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூவும் நீரும் பலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று ஏத்தலோவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமையல்லால் அடியார்கள் தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒளிந்த நாள் என்று உளம் கொள்ளவே. கண்ணபிரான், நேசநாயனார், மங்கைக்கரசியார், திருநாளைப்போவார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, அன்னை நீலமணி அம்மையார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. உம்பரார் கோணை தின்தோள் முறித்தார் உரித்தார்களிற்றை செம்போனார் தீவண்ண தூவண்ண நீற்றரோராவணத்தால் எம்பிரானார் வெண்ணை நல்லூரில் வைத்து என ஆளும் கொண்ட நம்பிரானார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 42. என்னைக் கண்டு நீ மாதரார் வடிவம் மீது இச்சை வைத்து உழல்கின்றாய். பொன்னையும் துகிலையும் விரித்திடில் விரும்புழு மலக்கூடுகளால் பின்னையுண்டு கொள் கண்டு நீ மயங்குதல் விராந்தி சங்கரன் பாதம் தன்னை நாடுதி நெஞ்சமே பரசுக உததி உறப்பெறலாமே. பதிற்றுப்பத்தந்தாதி 34. வான் சிறப்பெனினும் கொளமையால் வருதல் மாசெனும் கொள்கையை கூறி ஆணிடத்து ஐந்தும் மாடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ்க் கவிதை தானியற்றிடுவாய். தில்லையில் குத்தன் தன்னை முன் வெண்டியே நாளும் ஊன் உயிர் பொருளாதிய எல்லாம் உடைமையாக்கிய தவக்குன்றே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் கோபி பவித்ரா, இலக்கியவியல் ரம்யா, மேனகா, வணிகவியல் விக்னேஷ்குமார், திவ்யா, காளிதாசின் அம்மா வெள்ளைத்தாய், கணிப்பொறித்துறை பிரியதர்சினி, பிகாம் PA வித்யா ஸ்ரீலோகேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். காவாய் கனகத்திரளையே போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.